ஆனா பெண்ணா? ஆனா பெண்ணான்னு கேட்டேன். ஓய், ஆனா பெண்ணு. நீ எப்படி செத்த? நீ எப்படி செத்தன்னு கேட்டேன்.
முடியாம கிடந்து
முடியாதவங்க செத்த. செத்து எத்தனை வருஷம் ஆச்சு?
6-7 வருஷம் இருக்கு.
7 வருஷம். அந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
என் பிள்ளைக்கு எதுவும் சம்மந்தம் இல்லை.
அப்புறம் ஏன் வந்த அந்த பிள்ளைகிட்ட?
இந்த பிள்ளைகிட்ட போய்
எதுக்கு வந்த? எதுக்கு வந்த?
எனக்கு வலிக்குது சாமி.
வலிக்குதா?
அங்கே கேளு சாமி.
இங்கே கேட்கணுமா?
ஐயோ போதில்லை சாமி.
அட இறங்கிருச்சா? இல்ல, சரி வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த புள்ள மேல வந்து எத்தனை வருஷம் ஆச்சுமா?
7 வருஷம்
7 வருஷமா. இந்த புள்ள மேல இருந்து என்ன பிரச்சனை பண்ண?
இந்த பிரச்சனை மாதம் மாசம் மாசம் குளிக்கையில்
குளிக்க விட மாட்டியா? ரத்தத்தை குடிச்சிருவியா? அப்படி அடுத்து
10 நாளைக்கு 10 நாளைக்கு கிடப்பி
உருவமா. அடுத்து யாரா புருஷன்?
எந்திரிக்க மாட்டி
யாரு பொண்டாட்டி?
பொண்டாட்டி யாரு? புருஷன் யாரு?
வாங்க பட்டுன்னு வாங்க.
ஏ உன் புருஷன் தான் உன் பொண்டாட்டியா?
யாரு
சொல்ற உண்மையா? அப்படி வா.
பக்கத்தில் உட்காரு.
சொல்ற உண்மையா? இது உன் பொண்டாட்டியா? சத்தியமா? சரி ரைட்டு.
சாமியான
வேற என்ன பண்ணுவ?
மயக்கம் போட்டு விழுந்துருவேன். 5 நாளைக்கு சாப்பிட மாட்டேன்.
உண்மையா? அடுத்து
அப்ப கேப்ப வந்து நான் பேசுவேன், இந்த பிள்ளைய கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லுவேன்.
கூட்டி போகும்போது உன்னை யார் மறிச்சது?
அது ஒரு சக்தி வந்து
எந்த சக்தி தெரிஞ்சுக்கணுமா?
தெரியணும்.
எந்த சக்தி மறைஞ்சிச்சு?
ஒரு காலிப்பா
காளி. எந்த காளி? அது எங்கே உள்ள காளி? இந்த பிள்ளைக்கு அந்த காளிக்கு என்ன சம்பந்தம் சொல்லு.
ஆமாம். அந்த சம்பந்தம் சொல்லணும்.
எந்த காளி? எந்த கலையில் உள்ள காளி சொல்லு.
எந்த ஊரில் எந்த ஊரில்?
நான் வந்து இந்த முடிய கொடுத்தப்பா.
முடிய அந்த பிள்ளை குடிச்சானே வந்து காப்பாத்தினேன். காளிக்கு பேரு
காளிக்கு பேர் என்ன?
ஈழக்காளிப்பா, ஈழக்காளி,
வீரகாளி.
இளங்காளி.
ஈழக்காளி.
ஈழக்காளி. ஈழக்காளி. ஆடுறா ஆடுறா.
யாரு?
ஈழக்காளி ஒன்றா உடுக்க.
வீரகாளி. நல்லதா நல்லதான சொல்லு.
நல்ல காளிடா, காக்கு காளி நடலா. ஈழக்காளி வந்தவளே, உயிர்காக்க வந்தவளே, அத்தா வாங்காரம்மா அடி வாடி ஆடி வாடே, அங்காரம்மா அங்காரம்மா ஆடி வாடே, அங்காரம்மா அங்காரம்மா ஆடி வாடே, உங்காரம்மா உங்காரம் ஆடி வாடே. நீ விரட்டியா நான் விரட்டவா?
அதை நீங்கள் தான்
நான் தான் விரட்டணுமா? சரி நானே பார்த்துக்கிறேன். சரி, அதே பணிவா சொல்ற. நீங்க தான் பிழமை சொல்லணும்.
சொல்லணும்.
யார் வெட்டணும்?
அண்ணன் தான் விரட்டணும்.
தம்பி என்ன வேடிக்கை பார்க்கணுமா?
தம்பி வேடிக்கை தான் பார்க்கணும்.
குடிக்க மட்டும் தான் தம்பியா?
அண்ணன் வந்து குடிக்க கூட முடியாது.
தம்பி தான் குடிக்கணுமா?
ஆமாம், பேசக்கூடாது யாரும்.
பாடுறா. சரி ரைட்டு. சரி, இத்தனை வருஷமா அந்த புள்ள மேலே இருந்துட்டியே, இந்த கொண்டாந்து இங்கே ஒப்படைச்சிருக்கேன். பிள்ளை சரி பண்ண வேணும். உனக்கு இந்த பிள்ளை போட்டு உனக்கு என்ன வேணும்? இந்த பிள்ளை போன எனக்கு என்ன வேணும்?
நான் மத்தியானமே சொன்னேனா?
என்ன சொன்ன?
சேலை சொன்னேனா?
நான் அப்பயே மறந்துடுவேன்.
எனக்கு ஞாபகம் கம்மி, மறந்துடுவோம் நாங்க.
நாங்கள் மறந்துடுவோம். நாங்கள் குடியார பயலுங்க.
என்ன ஏன்டா குடிக்க யார என்ன சொல்ற?
நான் குடியார பையன். நான் தான் குடியார பையன். நான் மறந்துடுவேன்ல.
இப்ப நாங்க சொல்ற?
நான் மறந்துடுவேன்ல.
நான் மறந்துடுவேன். சரி ரைட்டு.
அருமை மறந்துடுவேன்.
என்னம்மா வேணும் சொல்லுமா? நாங்கன்னு என்னையும் சேர்க்கிற?
அப்புறம் நீ மறந்துட்டீங்கன்னா அப்புறம் என்னோட சேர்ந்தவங்க தானே.
சரி சரி
ஐயா ஐயா சாமி சாமி, நான் மன்னிச்சுக்க சாமி.
சரி. என்னம்மா வேணும்?
நான் அப்பயும் மறந்துடுவேன்.
சேலை வேணும்.
சேலை கொண்டா. என்ன சேலை கொண்டா?
எனக்காக புடவை எடுத்து கொண்டு கொடுக்குறாங்க. எனக்கு யார் எடுத்துறேன்?
கட்டு. உனக்கு வேணுமா? இந்த புடவை அறுத்து போட கட்டிக்க.
வேணாம் காரியமா நான் பார்க்கல பார்க்கல, நான் போயிடுறேன்.
ஏ பொம்பளை படம் கட்டு போய் பார்க்காத. பொம்பளை படம் கட்டு போய் திருப்பிடாங்க. எங்கேயும் போத, இங்கே நின்று அடிவாங்க.
நான் ஓடி புடவை கட்ட பார்க்க.
இங்கிருந்து மீன் இதை பார்த்து இந்த பத்திரக்காரர்
நான் அங்கிட்டு ஓடி போயிருக்கேன். நான் அதை பார்க்கவே மாட்டேன். அது நான் ஓடி போயிருக்கேன்.
அழகான இறந்தவ புடவை கட்டிட்டு இருக்கா. நம்ம புடவை கட்டுற யாரு? புடவை கட்டுற யாரு? சொல்லிட்டு கட்டு. புடவை கட்டுற யாரு? காளியா செத்தவளா?
சத்தவா
செத்தவ கட்டு. தெரிஞ்சுக்கணும்ல, தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? புடவை கட்டுற யாரு? பொம்பளை புடவை கட்டு பார்க்கலாமா? இங்க என்ன பார்க்குற?
நான் பார்த்தேன் சாமி.
அது உன் பொண்டாட்டியா?
இல்லை,
எங்கிட்டு இருக்கா? எங்க உன் பொண்டாட்டி? இப்போ அடுத்த பொண்டாட்டி பார்க்கலாமா?
இல்லை, நான் அங்கிட்டு தான் பார்த்தேன்.
வேணா அதை அனுப்பிவிடுவாங்கல்ல. ஏன் கவுந்துக்கிற? வெக்கமா இருக்கா? ஏற்கனவே அடி வாங்கிட்டியா? சரி ஓடி அப்படியே கட்டு நல்லா சிங்கு சிங்குன்னு கட்டு, சிங்கு சிங்குன்னு கட்டு. அண்ணனை விட்டு தம்பி போலாமா? போலாமாடா?
நான் போக மாட்டேன்.
சரி வா, கட்டி.
கட்டிட்டு
வேற என்ன வேணும்? சந்தோஷம் போயிடுறியா? உனக்கு மட்டும் யாரு இருக்கா அந்த புள்ள மேல?
அதுக்கு மேலே யாரும் இல்லை.
இல்லையா? சத்தியப்பட்டு போயிடுறியா?
ஆனால் நானா வரல.
ஆ ஆ ஆ அப்படியா?
என்னை வந்து மந்திரம் பண்ணி அடகுட்டா. நானா வரல.
யார் மந்திரம் பண்ணது? சொல்ல வேணாட்டாங்களா?
மந்திரம் பண்ணி எனக்கு நானா வரல, நானா வரல.
சரி நீ என்ன? சரி நீ போயிடணும். இந்த புள்ள மேல வரக்கூடாது.
நான் போயிடுறேன், இனி வரமாட்டேன்.
உனக்கு எந்த ஊருமா?
நான் வந்து பூங்குடி
ஆ பூங்குடி. இந்த பூங்குடியா? உன்னை செத்தாலும் எரிச்சாலும் போச்சாலும் உன்னைய?
ஏற்றுட்டாங்க.
சாம்பு என்ன வயசு?
ஒரு 50.
50 இருக்குமா? புருஷன் இருக்கானா? புருஷனுக்கு கொண்டுட்டியா? பிள்ளைய இருக்கா? எத்தனை பிள்ளைய?
2
பிள்ளைகளை போய் பார்க்குறியா? மடிச்சு கட்டிட்டாளா? சரி சத்தியம் மட்டும் போ. முக்கால சத்தியமா?
முக்கால் சத்தியமா,
டேய் முக்கால சத்தியமா?
முக்கால் சத்தியமா, முக்கால் சத்தியமா, சமயபுரத்து ஆத்தா மேலே சத்தியம், பாண்டி கர்ப்பம் மேலே சத்தியமா, சூப்பர் தெய்வம் மேலே சத்தியம்.
டேய் சத்தியம் பண்ற வாடா. முக்கால் சத்தியமா? சமயத்தை ஆத்தம்ம சத்தியமா? பாலி கர்ப்பமல சத்தியமா? இங்கே கூப்பிட்ற தெய்வமல சத்தியமா? இந்த புள்ளையோட்டு போயிடுறேன், இனிமேல் வரமாட்டேன்.
இந்த பிள்ளைய விட்டு போயிடுறேன், வரமாட்டேங்க.
முக்கால் சத்தியமா போய்
முக்கால் சத்தியம்,
அப்படியே புடவை தோடி.
மகமாய் சத்தியம்.
இந்த புடவை யாருக்கு கொடுக்க வேண்டாமா?
வேணாம் எனக்கு,
யாருக்கு கொடுக்க அந்த புடவைய?
வேணாம், வேணாம் எனக்கு, வேணாம் எனக்கு.
போகும்போது எடுத்துட்டு போயிடுறியா? இப்போ இந்த புடவை என்ன பண்றது?
வீசிடுறேன்.
வீசிடுறியா? எடு கழட்டு கழட்டு. புடவையா விருந்துரு. புடவை அறுத்து போட்டு நீ ஓடியே உன் புடவை எடுத்துக்க. அப்படிதானே? நீங்களும் வந்துரு. உன் கொஞ்சம் வைக்கவா அனுப்பிவிடவா? உனக்கு 2 கொண்டாடி இது வரைக்கும் 6 வருஷமா. அனுப்பவா வச்சுக்கவா சொல்லு. அனுப்பிடவா? குழந்தையா வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். நோட்டா புடவை யாருக்கு கொடுக்கவா? நீ எடுத்து போயிடுறியா?
வேணாம் எனக்கு, வேணாம், வேணாம்.
புடவை யாராச்சும் எடுத்துக்கங்க. சரி தீட்டு அடிமை ஓடி போயிடணும். சரி தீட்டு அடிச்சா சுடுகாட்டு ஓடி போயிடணும்.
இங்கிட்ட வாங்க, விடாம பிடிச்சிருந்துங்க.
ஓடி
இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா, கீழே விழுந்தா பிடிச்சிக்கோ. நீங்கள் என்ன இப்படி வா. தீட்டு அடிச்சா உடம்பு போட்டு ஓடி போயிடணும். இருந்தானே எரிச்சிருவேன்.
பேசாதீங்க யாருமா.
போடு புடிங்க.
புடிங்க புடிங்க புடிங்க.
இல்லை அவன் முன்னாடி கிடையாது இருக்கு. நான் தான் நானே செக் பண்ணிடுவோம். அவன் முன்னாடி பிடிச்சிருப்பான்ல. தூக்கு.
ஆதார் கார்டு கொண்டு வந்திருக்கியா?
ஆ, இருக்காங்க.
சத்தியமாக முன்னாடி தான்.
ஏன் சாமி?
அப்புறம் ஏன் கீழே விட்ட? தூக்கு.
ஏன் சாமி?
சிரிப்பா பாரு.
சரி, எந்திரிப்பா.
இருந்தாலும் ஆதார் கார்டை செக் பண்ணி அனுப்பி விட்ருவான்.
செக் பண்ணு. இல்லை சாமி.
இங்கே வா, இங்கே விட்றா. ஏய், தண்ணியை குடி. கை காலை ஒரு
சரி, நல்லா உதறப்பா.
இப்போ ஓவர் பண்ணலாம். ஆதார் கார்டு வாங்கி பார்த்து அனுப்பி கரெக்டாக இருக்கும். பேர் என்னம்மா?
ராதிகா.
ராதிகா. புருஷன் பேரு?
ராமு.
புருஷன் பேரு?
ராமு.
கணவர் பேரு?
ராமு.
பொண்டாட்டி பேரு?
ராதிகா.
ராதிகா. புருஷன் பேரு?
ராமு.
உடம்பு நல்லா இருக்கா? கை காலம் உதறிக்க. சரி, போய் உட்காரு.